தூத்துக்குடியில் அரசு மதுபான கடையில் மர்ம நபர்கள் சிலர் லோடு இறக்கும் பணியாளர்களை மிரட்டி மதுபான பெட்டிகளை தூக்கிச் செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தூத்துக்குடியில் அரசு மதுபான கடைகளில் பூட்டை உடைத்து திருட்டு சம்பவங்கள் நடைபெற்று வரும் நிலையில் பல்வேறு அரசு மதுபான கடைகளில் ஊழியர்களை பட்ட பகலில் ரவுடிகள் மிரட்டி மதுபானங்களை எடுத்துச் செல்வது வாடிக்கையாக உள்ளது. இந்நிலையில் தூத்துக்குடி சிவந்தாகுளம் Tasmac கடைக்கு Tasmac மொத்த குடோனில் இருந்து லாரி மூலம் மதுபான பெட்டிகள் கொண்டுவரப்பட்டு லோடுமேன்கள் கடைக்குள் சரக்குகளை இறக்கிக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கே வந்த இரண்டு நபர்கள் லோடுமேன்களை மிரட்டி ஒரு பெட்டி பீர் பாட்டிலை அப்படியே திருடிச் சென்றனர். இதைத் தொடர்ந்து Tasmac ஊழியர்கள் மதுபான பெட்டியை திருடிச் சென்ற வாலிபர்களை பிடிக்க முயன்றபோது இருசக்கர வாகனத்தில் அந்த கும்பல் தப்பி ஓடிவிட்டது. தற்போது இந்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காவல்துறையினர் இதுபோன்ற அரசு மதுபான கடையில் நடைபெறும் திருட்டு சம்பவங்கள் மற்றும் ரவுடிகள் அட்டகாசத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் என Tasmac ஊழியர் சங்கத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.